ஆ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, என் வலி தாங்க முடியலையே. அப்பா, என் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னே தெரியலையே. ஆ, ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு தெரியலையே.
அண்ணா, என்ன அடிபட்டு வரீங்க? ஐயோ, தலையெல்லாம் அடிபட்டு இருக்கு. என்னது அண்ணா ரத்தமா வருது? எங்க அண்ணி கூட வரலையா?
என்னம்மா சொல்றது, இரநூறுவா பணம் கேட்டேன், அவங்க அண்ணி கேட்டா நான் இல்லைன்னு சொன்னேம்மா. பட்டுன்னு இருக்கிற அந்த அருவாமனை எடுத்து ஒரே அடி தலையில டம்முன்னு அடிச்சிட்டாம்மா.
ஐயோ, இரநூறு ரூபா காசு கேட்டதுக்கு தலையில இப்படி அடிச்சு வச்சிருப்பான் அந்த பொம்பளை. ஆ, சரி, நான் நீ ஹாஸ்பிட்டலுக்கு போன, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போன, நான் பின்னாடியே வரேன். ஏங்க, எனக்கு ஒரு இரநூறுவா பணம் கொடுங்க. எங்க அண்ணனை போய் ஹாஸ்பிட்டல்ல நான் பார்த்துட்டு வரணும், தெரியுதுங்களா? எங்க அண்ணனை போய் நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வரணும். நீங்க காசு கொடுக்குறீங்களா எப்படி சொல்லுங்க, உங்க விவரத்தை சொல்லுங்க.
இல்லடா தங்கம், நீ இரநூறுவா எடுத்து போய் என்ன செலவு பண்ணுவேன்? ஆ, உங்க மாமன் இது பார்க்கறதுக்கு, உங்க அண்ணனை பார்க்கறதுக்கு, அது பார்க்கறதுக்கு, இதெல்லாம் ஐநூறுரூவா இருந்தா ஐநூறுரூவா எடுத்து போ. போய் ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டு ஆ, இது பண்ணிட்டு உங்க அண்ணனை பார்த்துட்டு நீ வா, புரியுதா? ஆமாம், உங்க அண்ணனுக்கு பிஸ்கெட் கிஸ்கெட் ஏதாவது வாங்கி கொடுத்து பார்த்துட்டு வா. இரநூறுவா பத்தும், எப்படி பத்தும் உனக்கு? ஆ? நல்ல வேலை நம்ம கேட்டு கொடுக்கலன்னு நம்ம தலையை உடச்சி நம்ம மண்டை உடஞ்சி எதுக்குடா எப்பா. அதனால இந்தா ஐநூறுரூவாய் கொடுத்து போயிடுறோம். எப்பா இதுனா டேஞ்சர் குடும்பமாக இருக்குது. ஏம்மா நம்ம தப்பிச்சுக்கடா எப்பா சாமி. ஐயோ, காசு கொடுக்கலன்னா வான் மண்டையை உடைக்கிறாங்களோ எப்பா, வேணாண்டா சாமி. ஆ.
ஹலோ அண்ணி, எதுக்கு அண்ணன் அப்படி மண்டையில அடிச்சு ரத்தம் ஓடுற அளவுக்கு ஆக்கியிருக்கிற? ஆ, சொல்ல அண்ணி, என்ன காரணம், எதுக்காக வந்து அடிக்கிற சொல்ல? அடிச்சு பாவம் ரத்தம் மண்டையெல்லாம் உடச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல, சொல்ல அண்ணி. அதாம்மா ஒன்றும் இல்லை, இவன் வந்து சும்மா சம்பாதிக்கிற காசை ஐநூறு ஆயிரம்னு குடிச்சிட்டு வந்துடுறான். நான் ஒரு இரநூறுவா பிள்ளைங்களுக்கு வந்து இது ஆசைப்பட்டு அந்த இது கேட்டுதோன்னு சொல்லி கேட்டேன். இல்லவே இல்லைன்னு அவன் பாக்கெட்ல காசு வச்சிருந்தாம்மா. ஆ, என் மேல எதுவும் கோச்சிக்காத. நான் அந்த நேரத்துல வெங்காயம் அரிஞ்சிக்கின்னு இருந்தேன். வெங்காயம் அரிஞ்சிக்கின்னு இருக்கும்போது டப்புன்னு என்ன பண்ண, நான் சும்மா தேவையில்லாத இப்படின்னு போய் அவனே ஓடி ஊந்துட்டாம்மா. உன் அண்ணங்காரன் அவன் போதையில இருக்கிறாம்மா. நான் எங்கம்மா அடிச்சேன், நான் அடிச்சேன்னு சொல்லிட்டானா அவன்? ஆ, என்னம்மா நான் வரேன் இரும்மா, எந்த ஹாஸ்பிட்டலுமா? அண்ணி வாங்க அண்ணி, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். நல்ல வேலை என் புருஷன் நீ அடிச்சேன்னு சொல்லிட்டு என் புருஷன்கிட்ட இரநூறுவா கேட்டேன். நல்ல வேலை என் புருஷன் ஐநூறுரூவா கொடுத்தான். நல்லா என் புருஷன் புரிஞ்சு வச்சுக்கின்னு இருக்கிறான். ஓகே அண்ணி, ஓகே வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.